வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ரயில் பயணங்கள் மேற்கொள்வதற்கு ரொம்பவும் வசதியாக இருக்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய ரயில் பெட்டிகள். ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் ரயில் பெட்டிகளில் பல்வேறு பரிணாம வளர்ச்சிகள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பெட்டிகள் எல்லாம் எங்கு தயாரிக்கப்படுகிறது அப்படின்னா, சென்னையில் பெரம்பூரில் இருக்கக்கூடிய ஐ சி எப் நிறுவனம் மூலமாக தயாரிக்கப்படுகிறது. இந்த நிறுவனம் புதிய சாதனை ஒன்றை படைச்சிருக்கு. 1955ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் இப்போது 68 ஆண்டுகளை கடந்து இயங்கி கொண்டிருக்கிறது. 68 ஆண்டுகளில் 75,000 ரயில் பெட்டிகளை தயாரித்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு மைல்கல்லை எட்டி இருக்கிறது. 75 வருஷத்துக்குள்ள 75,000 பெட்டிகள் அப்படிங்கிறது ரொம்பவும் ஆச்சரியப்படத்தக்க ஒரு வளர்ச்சி அப்படின்னே சொல்லணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜிஸ் எல்லாத்தையும் பயன்படுத்தி என்னென்ன பெட்டிகள் என்னென்ன வகையில் வேணுமோ அம்பட்டும் தயாரிக்கப்படுகிறது. ஐ சி எப் பெட்டிகளாக இருக்கட்டும், அதே நேரத்தில் டிஎல்எஃப் பெட்டிகள், அதே நேரத்தில் எல்ஹெச்பி பெட்டிகள், இதையும் தாண்டி வந்தே பாரத் ரயில் பெட்டிகளும் கூட இங்கு தான் தயாரிக்கப்படுகிறது. இந்த 75,000வது பெட்டி எந்த பெட்டி அப்படின்னா, வந்தே பாரத் ரயில் பெட்டியாக இந்த ஐ சி எப் நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை இங்கு வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களும் சரி, நிர்வாகத்தில் இருப்பவர்களும் சரி வெகு விமர்சையாக கொண்டாடி இருக்கிறார்கள். 1957-58 ஒரு ஆண்டுக்கு 74 ரயில் பெட்டிகள் தயாரிக்கப்பட்ட நிலையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியில் ஆண்டுக்கு 3000 ரயில் பெட்டிகளை தயாரிக்கும் அளவிற்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க, உள்கட்டமைப்பு அப்படிங்கிறது அதி விரைவாக தயாரிக்கக்கூடிய அளவில் மிகப்பெரிய வளர்ச்சி கண்டிருக்கக்கூடிய நிறுவனமாக ஐ சி எப் நிறுவனம் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த 75,000 ரயில் பெட்டிகளை தயாரித்ததில் கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட ரயில் பெட்டிகள் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, பங்களாதேஷில் பயன்படுத்தக்கூடிய பெட்டிகள் எல்லாமே சென்னையில் தயாரிக்கப்பட்ட பெட்டிகளாகத்தான் இருக்கிறது. பங்களாதேஷ் மட்டுமல்ல, இன்னும் பிற நாடுகளுக்கும் இந்தியாவிலிருந்து, அதுவும் குறிப்பாக சென்னையிலிருந்து ரயில் பெட்டிகள் தயாரிக்கப்பட்டு அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் மகிழ்ச்சியான விஷயம். இந்த 75,000 அப்படிங்கிற மைல்கல்லை எட்டியதற்காக உண்மையிலேயே ஐ சி எப் நிறுவனத்திற்கும் இந்திய ரயில்வேவுக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.